மேம், நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறத நிறைய பேரண்ட்ஸ் வந்திருக்காங்களே. Oh my God, principal ma'am மட்டும் இந்த விஷயம் கேட்டாங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. ஆமாங்க அனிதா மேம், நீங்கள் சொல்கிறது கரெக்ட். நிறைய பேரண்ட்ஸ் வந்திருக்காங்க. அட கடவுளே, இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸா? சுத்தமாக நம்பவே முடியல. ஏன்னா சுத்தமாக நம்ப முடியல. இந்த ஓரியன்டேஷனே ரொம்ப கிராண்டான ஓரியன்டேஷன். Oh my God, நல்ல வேளை நம்ம வந்துட்டு ஜூஸ்க்காக கூட அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாரும் அந்த ஜூஸ் குடிச்சிட்டு ஜாலியாக ஓரியன்டேஷனை என்ஜாய் பண்ணுவாங்க மேம். அது மட்டும் எனக்கு நல்லா புரியுது. ஸ்கூலிலேருந்து செம்மையாக காட்டு வருது. இந்த சேர்மன் சார் எப்போ வருவானே தெரில. ஆனாலும் பரவாயில்ல. அப்பா, கூலர்லேருந்து செம்மையாக காட்டு வருது. அப்பா, எவ்வளோ வெயில், எவ்வளோ வெயில். இந்த வெயிலுக்கு கூலர் தான் கரெக்ட். அப்படின்னா எனக்கு ரொம்ப கூலிங்காக இருக்கும். அப்பா, என்ன இந்த கூலர் செம்ம குவாலிட்டி போல். அங்கே இருக்கிற கூலர் இங்கே வரைக்கும் வருது. My God, நான் சுத்தமாக நம்பவே முடியல. எஸ் my dear students, இந்த கூலர் வந்துட்டு ரொம்ப costly. Oh my God, cooler ரொம்ப காஸ்ட்லியா? ஓரியன்டேஷனுக்காக நம்ம உட்காரதுக்காக நான் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் உட்காந்துறதுக்காக வாங்கிட்டு வந்தது. வா வா வா, சூப்பராக இருக்குது. ஆ, ஜிலு ஜிலுன்னு காற்று வருதே. காட்டு வருது மாதிரியே இருக்கு. சூப்பராக இருக்கு. எனக்கு ரொம்ப குளிராக இருக்கு. என் நேரத்தில் கொஞ்சம் பிளாங்கெட் அந்த மாதிரி இதாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். நல்லா உடம்பு போட்டுக்கலாம். எல்லாருமே வந்துட்டு இந்த கூலர் பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு என்ன தோணுனான்ட்டு இந்த ஓரியன்டேஷன் எப்படா முடியும், அது மட்டும் இல்லை எப்படா இந்த ஜூஸை சாப்பிடுவோமோ இருக்குது. Oh my God, எனக்கு ரொம்ப ஈகராக இருக்குது. என்னோட ஈகர்னஸ்க்கு ஒரு அளவே இல்லை.
என்னால் சுத்தமாக நம்ப முடியல இப்படிப்பட்ட ஓரியன்டேஷன். ஓ my God, வாரே வா, ஒரு ஜூஸ் ஷாப் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வா ஒரே வா, என்ன சொல்கிறேன்னு எனக்கு ஒன்றும் புரியல. Have no words to describe. நான் சுத்தமாக நம்ப முடியல.
எஸ் எஸ் டேலண்ட், என்னாலையுமே சுத்தமாக நம்ப முடியல. Oh my God, chairman சாரை மீட் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. ஃபஸ்ட்டு அவரை கங்க்ராச்சுலேட் பண்ணணும்.
Yes yes yes.
அமைதியாக எல்லாமே. சேர்மன் சார் வந்துட்டாரு. நீங்க பாருங்களேன், நம்ம சேர்மன் சார். அட நம்ம chairman sir, good morning sir.
Good morning ma'am.
Good morning sir.
Good morning students, எப்படி இருக்கீங்க? உங்களெல்லாம் பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. ஓகே, ஸோ வந்து நம்ம வைஸ் பிரின்சிபல் பிரின்சிபலாக வந்ததுக்கப்புறம் மீட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். உங்கள் கூட எல்லாத்தையும் நான் இன்ட்ராக்ட் பண்ண போகிறேன் இன்றைக்கி. ஸோ ஃபுல்லாக இந்த டே உங்களுக்காக தான் பேரண்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ண போகிறீங்க இந்த ஓரியன்டேஷனை. என்ன ஸ்டூடெண்ட்ஸ், அந்த ஷாப்பை பார்த்தீங்களா? ஜூஸ் ஷாப் உங்களுக்காகவே செட் பண்ணி வச்சது. நீங்கள் ஓரியன்டேஷன் முடிச்சோடனே என்ஜாய் பண்ணிக்கலாம்.
Good morning sir.
Good morning ma'am. Okay, so
My God, chairman வந்துட்டாரா? Oh my God, chairman sir ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு இவரை பார்க்குறேன்.
இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு கூட நான் வரல. ஓகே, சேர்மன் சார் ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறேன். அட நம்ம சேர்மன் சாரு இன்னைக்கு இவர் என்ன ஸ்பீச் கொடுக்க போறாரோ தெரில, ரொம்ப ஆவலாக இருக்கு. ஏ பாருங்கடி நம்ம ஏ பாருங்கடி நம்ம பாருங்கடி நம்ம சேனல் சார் பாருங்க பாருங்க, நம்ம வைஸ் பிரின்சிபல் எங்க, நம்ம பிரின்சிபல் எங்க, ரொம்ப நாள் ஆச்சு உங்களை பாட்டு. எங்களை எங்கே போயிட்டாங்க, எங்களை எங்கே போயிட்டாங்க, பேம பாருங்க. My God, students பேசிட்டே இருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் அமைதியா இருங்க, அமைதியா இருங்கம்மா. இன்னும் வந்துட்டு இந்த வைஸ் பிரின்சிபல் பிரின்சிபலாக வருவாங்க. அது மட்டும் இல்லை, சேர்மன் வந்து உட்காந்துருக்காங்க, நீங்கள் எல்லாரும் பேசிட்டே இருக்கீங்க. கமான் கமான், குவைட்டாக இருங்க. My God, உங்களை பேரண்ட்ஸோடவே உட்கார வச்சுக்கணும்னு தோணுது. Anyways,
Good morning to every parents and teachers. This is MT International School and it's me, V. Aishwarya, the Vice Principal of MT International School, who is speaking here. And Chairman is gonna speak today along with you, and we are going to introduce the new teachers who are there in our school. I may request all the teachers to come on the dais and introduce themselves to the parents and students.
I am Geeta, who is a drawing teacher for your student,
Shyamli, who is a PT teacher for the school.
I'm Kalaivani, who is English teacher for primary classes.
I'm Shyamli,
And I am a maths teacher for higher secondary classes, that is from 6th to 12th standard.
And Shivani,
the science teacher for classes 1 to 6th standard. I'm Miss Shreya, who is Tamil teacher for classes 6th to 12th standard. Good morning parents and teachers who are gathered here. இன்னைக்கு நம்ம வந்துட்டு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். ஓகே, அந்த விஷயம் என்ன நான் சொல்லிடுறேன். ஓகே, அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சில விஷயங்களை உங்ககிட்ட பேச வேண்டியதாக இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு உங்கள் கிளாஸ் பீரியட்ஸில் என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்துட்டு பண்ணுறாங்களா இல்லையா, அந்த ஹோம்ஒர்க், அவங்க எழுதுற டைரி, அவங்க பண்ணுற ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே பற்றி இங்கே வந்துட்டு உங்கள் கூட நம்ம இன்ட்ராக்டிவாக நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இல்லைன்ட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். ஆக்சுவலி வந்துட்டு இந்த எம்டி இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ப்ளஸ் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு முழு மனசோட வந்து அவங்க எல்லாத்தையும் பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கிறீங்க பேரண்ட்ஸ். எல்லா காம்படிஷனுமே நம்ம ஸ்கூலில் பண்ணுற எல்லா காம்படிஷனுமே உங்கள் ஸ்டூடெண்ட்ஸை நீங்கள் வந்துட்டு என்கரேஜ் பண்ணி பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கிறீங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஹார்ட்ஃபுல் thanks. Next வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹோம்ஒர்க். ஹோம்ஒர்க் பற்றி சொல்லப்போனால் வந்துட்டு சில பேர் வந்துட்டு முடிச்சிடுறாங்க. ஓகே ஓகே, சில பேர் முடிச்சிடுறாங்க, சில பேர் முடிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னா வந்துட்டு சில பேர் மேரேஜ் போயிடுறாங்களாம், சில பேர் வந்துட்டு கோயில் அந்த மாதிரி விஷயத்துக்குலாம் போயிடுறாங்க. பேரண்ட்ஸ், நான் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன், ஹோம்ஒர்க் வந்து ரொம்ப முக்கியம் தான். ஓகே, நீங்கள் போகிற அந்த பிளேஸும் ரொம்ப முக்கியம் தான். ஆனால் வந்துட்டு இதையும் நீங்கள் கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும் இல்லையா? அதனால் நீங்கள் வேணால் உங்கள் குழந்தைய வந்துட்டு ஹோம்ஒர்க் முடிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே வேணாலும் கூட்டின்னு போகலாம். ஏன்னா அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமே.
நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு குழந்தைங்க வந்துட்டு அடிக்கடி உடம்பு சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வந்துட்டு ஓகே, இது வந்துட்டு டெய்லி வழக்காகவே போயிட்டு இருக்கு வர வர. அதுதான் என்னன்னே எனக்கு ஒன்றுமே புரியல. பேரண்ட்ஸ், I think நீங்கள் இது ஹெல்த் மேலே கவனம் வைக்கணும்னு நினைக்கிறேன். காலத்தில் ப்ரிப்பேர் பண்ண ஃபுட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாகவே இருக்காது. அது மட்டும் இல்லை, அவுட் சைட் ஃபுட்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் கொஞ்சம் வந்து லிமிட்டேஷன் பண்ணிக்கலாம். ஓகே, நானுமே அப்படி தான் அவுட் சைட் ஃபுட்ஸ் அவ்வளோவா சாப்பிட மாட்டேன். அதனால நீங்களும் வந்துட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு அவுட் சைட் ஃபுட்ஸ் கொடுக்கறத கொஞ்சோண்டு லிமிட்டேஷன் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்துட்டு உங்கள் குழந்தைங்களோட ஹெல்த் ரொம்ப முக்கியம். ஹெல்த் இருந்தால் தான் பேரண்ட்ஸ் ஸ்டடீஸ் வரும். ஹெல்த் இல்லாமல் வந்துட்டு ஸ்டூடெண்ட்ஸோட அந்த ஆக்டிவ்னஸ் வந்து போயிடும். அவங்க கிளாஸை லிசன் பண்ணாமல் அப்படியே தூங்கிடுறாங்க. இதுதான் நடக்குது. ப்ளஸ் வந்து லஞ்ச் வந்து நீங்கள் கொஞ்சம் நிறையவே கொடுத்து விடுங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஏன்னா வந்துட்டு அவங்க வந்துட்டு கிளாஸை லிசன் பண்ணுறதுக்கு அந்த ஸ்ட்ரென்த் வேணும், ஆக்டிவ்னஸ் வேணும். ஒரு ஃபியூவல் சொல்ல போனால் ஃபுட்டு தான் பேரண்ட்ஸ். ஸோ இதுதான் நம்ம எனர்ஜியை பூஸ்டப் பண்ணக்கூடியதே ஃபுட்டு தான். ஸோ ஃபுட்டோட அளவை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க பேரண்ட்ஸ். இதை தான் நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் வந்துட்டு உங்கள் குழந்தைங்க பண்ணுற ஹோம்ஒர்க்கை முடிச்சிட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறத இன்ஷியர் பண்ணுங்கள். ஓகே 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 ஸோ வந்துட்டு ஓகே, அப்படியே மெசேஜ் அனுப்பினா கூட தயவு செஞ்சு டெலீட் பண்ணாதீங்க. இது இந்த வாட்ஸ்அப் உங்கள் குரூப்பில் தவிர வேறு ஏதாவது அன்வான்ட் மெசேஜஸ் கூட இருக்கலாம். அந்த மெசேஜஸ் நீங்கள் டெலீட் பண்ணிக்கோங்க. ஓகே, இந்த விஷயத்தை வந்து சேர்மன்ஸ் உங்ககிட்ட வெளிப்படையாக தெளிவாக சொல்லிடுவாங்க இந்த பிரச்சனைக்கான சொல்யூஷனை. ஓகே பேரண்ட்ஸ், என்னை பேச வச்சதுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much. I hope இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு இதுவாக இது உங்களோட பேசுனதுக்கு I am very happy today. Thank you dear parents. இப்போ வந்துட்டு நம்ம கூட வந்துட்டு இன்ட்ராக்ட் பண்ண போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரின்சிபல் இன்ட்ராக்ட் பண்ண போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரின்சிபல், அதாவது Miss Shailaja.
Good morning, dear parents. Good morning, dear parents. Okay, it's me, Miss Shailaja, who is principal of this MG International School. Okay, உங்க எல்லாத்தையும் மீட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லை, நிறைய பேரண்ட்ஸ் இங்கே வந்திருக்கீங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு ஆக்சுவலி இதை தெரிஞ்சுக்கிட்டு. I don't expect இவ்வளோ பேர் வருவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்டே பண்ணல. ஓகே, my thank God, நிறைய பேரண்ட்ஸ் இங்கே வந்திருக்கீங்க. ஓகே, ஸோ பேரண்ட்ஸ், நம்ம ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் நிறைய சேஞ்சஸ் கொண்டு வர போகிறோம். இப்போ பார்த்தீங்களா, இங்கே இப்போ ஓரியன்டேஷனாக ரொம்ப நார்மலாக தானே கண்டக்ட் பண்ணுவோம். இந்த தவிர ரொம்ப கிராண்டாக கண்டக்ட், ஆனுவல் டே ஈவெண்ட் மாதிரி கண்டக்ட் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்குது. It's like that. Okay, so ஆமாம். ஸோ பேரண்ட்ஸ், இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறைய பேர் சில்ட்ரன் வந்துட்டு ஹிந்தியில் வந்துட்டு ரொம்ப இதுவாக இருக்காங்க. ஸோ அந்த இல்லை மல்டிலிங்குவல் ஸ்டூடெண்ட்ஸை நம்ம க்ரியேட் பண்ண நினைக்கிறோம். You know what's a linguist? லிங்குவிஸ்ட்னு பார்த்தீங்கன்னா எல்லா லாங்குவேஜுமே நிறைய லாங்குவேஜஸில் சிறந்தவங்களாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்ஸை நம்மளை க்ரியேட் பண்ண
எனக்கு ஒரு டிசையராக இருந்துச்சு. It's my desire. So அதனால் நான் பார்த்தீங்கன்னா நான் சேர்மன் சார் கிட்ட இதை சொன்னேன். ஸோ சேர்மன் சார் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா வந்துட்டு தக்ஷிணா பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா அவங்க வந்துட்டு புக்ஸை கொடுப்பாங்க. அவங்க கொடுக்குற புக்ஸ், அதாவது மத்தியமா, ராஷ்டிர பாஷா, பிராத்தமிக், அந்த மாதிரி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் அதில் எல்லாமே சேர்த்து விட போகிறோம். My God, thank you so much parents. நீங்கள் ரொம்ப என்கரேஜ் பண்ணி கைத்தட்டல் கொடுக்குறீங்களே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம், சில்ட்ரன் ரொம்ப ஸ்ட்ரெஸ்டாகவே இருக்காங்க. ஸோ என்ன பண்ண போகிறோம்னா வாரத்துக்கு ஒரு நாள், அதாவது சாட்டர்டே லீவாக இருந்துச்சுன்னா ஃப்ரைடே அந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவோம்னா வந்துட்டு ஒரு பீரியட் மட்டும் வீடியோ கிளாஸ் கூட்டின்னு போவோம். ஓகே, வீடியோ கிளாஸுங்கிறது சப்ஜெக்ட்ஸ்க்கு ரிலேட்டடாக இருக்காது. ஃபிலிம் பார்க்க போகிறோம், செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். எஸ் ஸ்டூடெண்ட்ஸ், என்டர்டெயின்மெண்ட்டு ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸ்டடீஸ் பொறுத்த வரைக்கும் ஸ்டடீஸ் அண்ட் என்டர்டெயின்மெண்ட் ரெண்டு இருந்தாதான் நம்ம லைஃப் பிரைட்டராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸில் கான்சென்ட்ரேட் பண்ண போகிறோம்.